உங்களுக்கு அளிக்கப்படுகிற தேநீர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை மட்டுமே அளிக்கப்பட்டால் அதை நீங்கள் எப்படி கொண்டாடுவீர்களோ அப்படி உங்களுடைய ஒவ்வொரு தேநீரையும் கொண்டாடுங்கள். இது ஜப்பானிய தேநீர் கலை வல்லுநராக விளங்கிய எமனோ சோஜி சொன்னது. தேநீர் தொழிலாளர்களை குஷிப்படுத்துறதுக்காக ஆண்டுதோறும் மே இருபத்தொன்றாம் தேதி உலக தேநீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல எல்லா பக்கமும் தேநீர் பதிவுகளாக தான் நிறைஞ்சு கிடக்குது. இந்த தேநீருக்கும் நமக்கும் அப்படி என்ன ஒரு தொடர்பு, அப்படி என்ன ஒரு உறவு? இன்னைக்கு ஜென்புதனுக்கும் இந்த தேநீருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக உங்களை தேடி என் குரல் வடிவில் ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். டீயை போட்டோமா குடிச்சோமா போயிட்டே இருக்காம இதுக்கெல்லாம் எதுக்கு ஒரு தினம் அப்படின்னு கூட நமக்கு தோணும். ஆனால் ஜப்பான், சீனா, ரஷ்யா, கொரியா போன்ற நாடுகளில் இந்த தேநீர் விருந்து திருவிழா அரசாலே கொண்டாடப்படுது. அதுவும் ஒரு முக்கியமான சமுதாய திருவிழா. சீனால அறுநூற்றி பதினெட்டுலேருந்து தொள்ளாயிரத்தி ஏழு ஆண்டுல தாங் அரச மரபுல உலர்த்தின தேயிலைகளை கொஞ்சம் மாவும் உப்பும் கலந்து அழுத்தி கட்டிகளா மாற்றி வியாபாரம் செஞ்சாங்க. தேவைப்படும் போது இந்த கட்டிகளை உடைச்சு கொதிக்கிற தண்ணியில போட்டு தேநீர் தயாரிச்சாங்க. அதுக்கப்புறம் சோங் மரபுல தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தொன்பதாம் ஆண்டுக்குள்ள தேயிலைய உலர்த்தி தூளாக்கி கொதிநீர்ல போட்டு தேநீர் தயாரிச்சாங்க. தேயிலையும் தேநீரும் சீனால இருந்து எழுநூறுகளிலேயே ஜப்பானுக்கு அறிமுகமாகி இருந்தா கூட அதிகமாக பயன்பாட்டுக்கு வரல. மாமன்னர் சாகா காலத்துல தான் சீனால இருந்து கொண்டு வந்த விதைகளை வச்சு ஜப்பான்ல ஐந்து இடங்கள்ல தேயிலை தோட்டங்களை ஏற்படுத்தினதா சொல்லப்படுது. சென்சா என்ற உலர்த்தப்பட்ட முழு தேயிலைகளை கொதிக்கிற நீர்ல போட்டு தேநீர் தயாரிக்கிற கலை பதினெட்டாம் நூற்றாண்டுல ரொம்பவே பிரபலமாச்சு. ஆனா ஒரு கருத்துப்படி தேநீர் அருந்துற வழக்கம் இந்திய துணைக்கண்டத்துல இருந்து தொடங்கியதா சொல்றாங்க. புத்த மதத்தை பரப்புறதுக்காக போதி தர்மர் கிமு ஆறாம் நூற்றாண்டுல இந்தியால இருந்து தேயிலையை சீனாவுக்கு எடுத்துட்டு போனதாகவும் சொல்லப்படுது. இன்னைக்கு வரைக்கும் தண்ணீருக்கு அடுத்தபடியா அதிகமா குடிக்கப்படும் பானமா தேநீர் இருக்குது. மூணாவது இடம் காஃபி. தேநீர் அருந்துறத ஒரு சடங்கா துவங்கியது ஜென் துறவிகள் தான். துறவி ரிக்யூ தான் ஜப்பானோட தேநீர் சடங்கை தோற்றுவிச்சு அதுக்கான நெறிமுறைகளை வகுத்து கொடுத்தவர். அது வரைக்கும் கொண்டாட்டமா கேளிக்கையா இருந்த தேநீர் விருந்த வாபி சாபி அப்படின்ற ஆன்மீக சடங்கா மாத்தினாரு ரிக்யூ. இந்த தேநீர் சடங்குல மாச்சா எனப்படும் நிழல்ல வளர்த்தப்பட்டு நிழலிலேயே உலர்த்தப்பட்டு தூளாக்கப்பட்ட பச்சை நிற தேயிலை பயன்படுத்தப்பட்டது. நிழலில் வளர்ந்த செடிகள்ல இருந்து இருபது நாளுக்கு ஒரு தடவை தளிர் இலைகள் பறிக்கப்பட்டு இலையோட காம்பு, இலையோட மெல்லிய நரம்பு கூட நீக்கப்படும். நிழலிலேயே வளர்றதுனால சூரிய ஒளி அதிகம் விழாது இல்லையா? அதனால இதனுடைய இலைகள் அடர் பச்சை நிறத்துல இருக்கும். அதுல கஃபீன், தியனைன் இதோட அளவும் அதிகமா இருக்கும். சூரிய ஒளியை தடுக்கிறதுக்காக கண் ரைஷா அப்படிங்கிற கனமான படுதாவால மூடி வச்சு வளர்ப்பாங்க. இந்த முறை ஜப்பான்ல மட்டும்தான் இருக்கு. இயந்திரத்துல அரைச்சா வெப்பம் வருங்கிறதுனால கல் செக்குகள்ல தான் மெதுவா இலைகளோட நறுமணமும் பச்சை வாசமும் கொஞ்சம் கூட மாறாத மாதிரி தூளாக்குவாங்க. ஒரு மணி நேரத்துல முப்பது கிராம் தூள் மட்டும்தான் கிடைக்கும்னா பார்த்துக்கோங்க. தூளாக்காம இலைகளை உலர்த்த மட்டும் செஞ்சு உருண்டைகளா உருட்டி வச்சுக்குவாங்க. இதுக்கு பேர் டென்ச்சா. இதுவும் தேநீர் சடங்குல பயன்படுத்துறாங்க. கிரானைட் கற்கள்ல தூளாக்கப்பட்ட மிக உயர்தர மாச்சா நூறு கிராம் நூற்றி ஐம்பது அமெரிக்க டாலர் வரை விலை இருக்கும். இந்த வகை புத்த கோயில்களிலும் அரச குடும்பத்திலையும் தான் பயன்படுத்துறாங்க. பெரும்பாலான வீடுகளில் இந்த சடங்குக்காக தேயிலை அறை அப்படின்னு ஒரு தனி அறையே வச்சிருப்பாங்க. இந்த அறைகளில் டட்டாமி அப்படிங்கிற வைக்கோல் பாய்களை விரிச்சு வச்சிருப்பாங்க. என்ன இன்னைக்கு கதைக்கு போகாம வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. தேநீர் திருவிழாவை பற்றிய சில தகவல்களை நம்ம கதைக்கு போறதுக்கு முன்னால தெரிஞ்சுக்கணும். அவ்வளவு சுவாரஸ்யமான தகவல்கள் இருந்தது. அதை எப்படி உங்களுக்கு சொல்லாம போறது? அதனால தான். அதனால ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. தேநீர் விருந்துக்குன்னு சில நெறிமுறைகள் இருக்கு. தேநீர் சடங்குக்கு வரக்கூடிய விருந்தினர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே வந்து காத்திருப்பு அறையில இருப்பாங்க. அந்த அறையில சுவர்ல ஒரு துணிச்சுருள் தொங்கிட்டு இருக்கும். அதுல தேநீர் விருந்து பற்றிய எல்லா குறிப்புகளும் இருக்கும். அதை வாசிச்சு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ஒவ்வொருத்தராக பக்கத்து அறைக்கு போவாங்க. அங்க கல்லாலான வாஷ் பேஷன்ல கைகள், வாய் ஆகியவற்றை நீரால சுத்தம் செஞ்சுட்டு அங்க இருந்து தேநீர் அறைக்கு போவாங்க. அந்த தேநீர் அறையோட நுழைவு வாயில் எப்படி இருக்கும்னா மூன்று அடிக்கும் குறைவாக தான் இருக்கும். அதனால அதுக்கு உள்ள போகணும்னா தவழ்ந்துகிட்டே தான் போகணும். அப்படி உள்ள போய் விரிக்கப்பட்டிருக்கிற பாய்கள்ல செய்சா எனப்படும் ஜப்பானிய பாரம்பரிய அமரும் முறைப்படி முழந்தாளிட்டு அந்த சமூக அந்தஸ்தினுடைய படிநிலைகளின்படி வரிசையா உட்காருவாங்க. கடைசியாக வரக்கூடிய விருந்தாளி அறையோட கதவை மெதுவாக அடைக்கும் ஓசையை கேட்ட பின்னர் தான் விருந்து கொடுக்கிறவர் அந்த அறைக்குள்ளேயே நுழைவாரு.
பாரம்பரிய வணக்கங்கள், அறிமுகங்கள் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு சாகே அப்படிங்கிற அரிசி மதுவும் வாகாசி அப்படின்ற தாவர பொருள்ல இருந்து எடுக்கப்பட்ட இனிப்பும் கொடுப்பாங்க. இதையெல்லாம் சாப்பிட்ட பிறகு அந்த தேநீர் அறையோட பக்கத்துல இருக்கிற தோட்டத்துல போய் உலாத்திட்டு இருக்கணும். விருந்தளிப்பவர் அடுத்தது ஒரு மணியோசை கொடுப்பாரு. அதை கேட்ட பிறகுதான் திரும்பவும் உள்ள வந்து உட்காரணும். இப்ப பூசை செய்யறது மாதிரி தேநீர் கோப்பைகளை, கிண்ணங்களை மெல்ல ஒரு நடன அசைவு போன்ற உடல் அசைவோட அடுக்கி கறி அடுப்புல ஒவ்வொன்றாக கறியிட்டு பற்ற வைப்பாங்க. அது மந்திர உச்சாடனம் போல ஒரு மெல்லிய குரலில் முணுமுணுத்துட்டு மாச்சா பச்சை தேயிலை தூள் இந்த சடங்குக்குனே இருக்கும். அதை ஒரு உலோக சல்லடையில கொட்டி மரக்கரண்டியாலோ இல்லைனா சிறிய கல் கொண்டோ தட்டி தட்டி சலிச்சு சக்கி எனப்படும் மூடியோட கூடிய செராமிக் அல்லது மூங்கில் கெட்டில்ல கொட்டுவாங்க. சக்கியில இருந்து ஒரு சிறு மூங்கில் கரண்டியால நாலு கிராம் அளவுக்கு எடுக்கப்பட்ட தூள் அது சாவன் எனப்படும் தேநீர் கிண்ணத்துல கொட்டுவாங்க. அது கூடவே அறுபதுல இருந்து எண்பது மில்லி லிட்டர் வெந்நீரும் சேர்ப்பாங்க. மூங்கில்ல செய்யப்பட்ட சேசன் அப்படிங்கிற ஒரு பிரத்யேகமான கலக்கி இதை வச்சுதான் அந்த கலவையை கட்டிகள் இல்லாம கோப்பையோட உட்சுவர்ல துகள்கள் எல்லாம் ஒட்டாத மாதிரி நல்ல மெதுவா கலக்குவாங்க. பச்சை குழம்பு போன்ற இந்த கொய்ச்சா திரவத்தை ஒரு அகன்ற கிண்ணத்தில் விருந்தளிப்பவர் ஒரு வாய் அருந்திவிட்டு கிண்ணத்தோட விளிம்பை தொடச்சிட்டு முதல் விருந்தாளியிடம் கொடுப்பார். அவரும் கொஞ்சமாக குடித்துவிட்டு விளிம்பை துடைத்து சுத்தம் செய்து அடுத்தவருக்கு கொடுக்கணும். இப்படி ஒவ்வொருத்தரா கொடுத்து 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 தேநீர் சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறத வெறும் முகக்குறிப்பு மட்டும்தான் காட்டலாம், பேசக்கூடாது. இது முடிஞ்ச பிறகு திரும்பவும் இடைவேளை, திரும்பவும் தோட்டத்துல போய் உலாத்திட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் அங்க உலாத்தி முடிச்சுட்டு திரும்பவும் வந்து உட்காரும்போது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கோப்பைகள்ல கொடுக்கப்படுறது மாச்சாத்தூளோட மூன்று மடங்கு கொதிநீர் சேர்த்து தயாரிக்கப்பட்ட நீர்த்த உசுச்சா அப்படிங்கிற கரைசல். இந்த தடவை மெதுவா பேசிக்கலாம். அதுக்கப்புறம் கோப்பைகளை மெல்லிய முறையான அசைவுகளுடன் விருந்து கொடுத்தவர் சுத்தம் செய்வார். இதுக்கப்புறமா விருந்தளித்தவர்கிட்ட முறையான அனுமதி பெற்று அந்த விருந்துல உபயோகப்படுத்தப்பட்ட கெட்டில், கோப்பை, கிண்ணங்கள் இதையெல்லாம் தொட்டு பார்க்கலாம். இது எல்லாமே மிக விலையுயர்ந்த பண்பாட்டு முக்கியத்துவம் உள்ளவை அப்படிங்கிறதால அதுக்குன்னு இருக்கும் ஒரு அலங்கார துணியினால் பிடித்து மிக கவனமா பார்க்கணும். இப்படி பார்த்து அதோட கலை நயத்தையும் அழகையும் சிலாகிப்பது விருந்து கொடுத்தவருக்கு விருந்தாளிகள் செய்யக்கூடிய ஆகச்சிறந்த கௌரவமா கருதுவாங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியாக விருந்து கொடுத்தவர் கதவுக்கு பக்கத்துல நின்னுக்கிட்டு குனிந்து வணக்கம் சொன்னதும் பதில் வணக்கம் சொல்லிட்டு அங்கிருந்து விடை பெற்றுக்கலாம்.
இந்த மரபான தேநீர் சடங்கு குறைந்தபட்சம் நாலு மணி நேரத்திலிருந்து ஒரு முழு நாள் வரைக்குமே இருக்கலாம். அந்த காலம் கலந்து கொள்பவருடைய அந்தஸ்து, எண்ணிக்கை இதெல்லாம் பொறுத்து மாறும். ஒரு வருடத்தை ஜப்பானிய தேநீர் வல்லுநர்கள் நவம்பர் முதல் ஏப்ரல் வரை குளிர்காலம்னும் மே முதல் அக்டோபர் வரை கோடைக்காலம்னு ரெண்டா பிரித்து அந்தந்த காலத்துக்கு ஏற்றபடி தேநீர் சடங்குல உபயோகப்படுத்தக்கூடிய பாத்திரங்கள், கோப்பைகள் எல்லாவற்றையும் வேறுபடுத்தி காலத்துக்கு ஏற்ற மாதிரி தேநீர் அறையிலையும் சில மாற்றங்களை செஞ்சு முறைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இந்த சப் இந்த சம்பிரதாயங்கள் பொதுவாக தெமேயா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேநீர் சடங்குக்கு ஆண்கள் தேசிய உடையான கிமோனாவிலும் பெண்கள் அவங்களுக்கான ஐரோமூஜியையும் அணிஞ்சிருப்பாங்க. குளிர்கால சடங்குல ஆண் பெண் ரெண்டு பேருமே உள்ள கனத்த அடித்துணி வச்சு தைக்கப்பட்டிருக்கக்கூடிய கிமோனாவையே அணிஞ்சுக்குவாங்க. ஜப்பான்ல இந்த தேநீர் சடங்கை பற்றிய வகுப்புகள் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக அளவுகளில் கூட நடத்தப்படுது. தனியார் வீடுகள்லையும் தோட்டங்கள்லையும் பூங்காக்களிலும் இந்த மாதிரி வகுப்புகள் இளம் பெண்கள், வயதானவர்கள், இல்லத்தரசிகள் இப்படி பலதரப்பட்ட குழுக்களாக கலந்து கொள்பவர்களுக்கு நடத்தப்படுது. தேநீர் சடங்கு நடத்துபவர் மரபுகளுக்கு ஏற்றபடி தேநீரை தயாரித்து விருந்தினருடன் பகிர்வது தான் இந்த சடங்கோட சாராம்சமே. ஜப்பானிய தேநீர் சடங்கு நான்கு முக்கியமான அடிப்படைகளை கொண்டது. அதுல முதல் அடிப்படை வா, அதாவது இயற்கையுடனான ஒத்திசைவை சொல்லும் இது. இதனால தான் தேநீர் அறையோட இணைந்த தோட்டம், தோட்டங்கள்லையும் மிக பிரகாசமான நிறமுள்ள மலர் செடிகள் இதையெல்லாம் வச்சிருப்பாங்க. தேநீர் கோப்பைகள், கிண்ணங்கள் எல்லாவற்றிலும் வண்ணங்கள், அதுல தீட்டப்பட்டிருக்கக்கூடிய சித்திரங்கள், எழுத்துகள் எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று பொருத்தமுடையதா இருக்கும். அது இயற்கையோட இணைந்த வாழ்வு அப்படிங்கிறத தான் சொல்லுது வா. இரண்டாவது அடிப்படை கெய். இது பணிவை குறிக்கும். அதாவது மிக குனிந்து வரவேண்டிய அந்த நுழைவு வாயில், முழந்தாளிட்டு அமர்வது, இடுப்பை வளைத்து வணங்குவது, அமைதியாக இருப்பது, அனுமதி பெற்ற பின்பே பொருட்களை தொடுவது, இதெல்லாம் ஒவ்வொன்றுத்திலையும் மரியாதையும் பணிவும் இருக்கும் சடங்கு இது. மூன்றாவது அடிப்படை செய். இது தூய்மையை குறிக்கும். அது அந்த அறையையும் பொருட்களையும் மட்டும் இல்லை, விருந்தாளிகளும் விருந்து அளிப்பவரும் அக தூய்மையுடன் இருப்பதையும் நுழைவு வாயிலுக்கு வெளியே தங்களுடைய மன அழுக்குகளையும் விகாரங்களையும் களைந்து விட்டு தான் உள்ள வரணும் அப்படிங்கிறதையும் தான் இது குறிக்குது. விருந்து கொடுக்கிறவர் தன்னுடைய தூய மனதையும் ஆன்மாவையும் மனம் சிதறாமல் தேநீராக விருந்தினருக்கு அளிப்பதாகவும் கருதப்படுது. தேநீரையே ஒரு அழகிய துயரற்ற இனிமையும் தோழமையும் நிரம்பிய ஒரு தூய உலகமாக அந்த மக்கள் கருதுறாங்க.
நான்காவது அடிப்படை ஜக்கு. இது தேநீர் விருந்தோட நினைவுகள். அதாவது கலந்து கொண்டவங்களுக்கும் அந்த விருந்தை கொடுத்தவங்களுக்கும் இடையே ஏற்படக்கூடிய ஒரு ஆழ்மன அமைதி, அந்த விருந்திலிருந்து கிடைக்கப்பட்ட நினைவுகள், இதை தான் அது குறிக்குது. இந்த தேநீர் சடங்கை ஒரு தேநீர் அருந்தும் ஒரு நிகழ்ச்சியாக பார்க்காம ஆன்மீகம், உளவியல், சமூக நிலையில் அணுகினாலே ஜப்பானிய பண்பாடுகளில் அதுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். தேநீர் திருவிழாவை பற்றிய எல்லா தகவல்களையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இனி நம்ம கதைக்குள்ள போகலாம். முதல் கதையின் தலைப்பு மௌனத்தின் தேநீர். ஜப்பானோட கியோட்டோ நகர்ல சென்சாய் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற தேநீர் கலைஞர் வாழ்ந்து வந்தாரு. அவருடைய தேநீர் விழாவில் கலந்துக்கிறதுன்றதே ஒரு சிறப்பான அனுபவம். ஆனா அவர் எல்லாரையும் கூப்பிட மாட்டாரு, சில தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தான் அழைப்பு கொடுப்பாரு. அவங்களுக்கு மட்டும்தான் அவருடைய தேநீர் திருவிழா திறக்கப்படும். ஒரு இளம் சாமுராய் வீரன் இருந்தான். அவன் சென்சாயை பார்க்க போறான். அவனுக்கு ஒரு நம்பிக்கை, நான் நிறைய போர்ல பல வெற்றிகள் பெற்றுள்ளேன், ஆனா கூட என்னுடைய உள்ளத்தில் ஒரு அமைதி இல்லவே இல்லை. ஒரே ஒரு தடவை தேநீர் விழாவில் பங்கேற்றால், அதுவும் சென்சாயோட தேநீர் விழாவில் பங்கேற்றால் என்னுடைய உள்ளம் வந்து லேசாக மாறும் அப்படின்னு நம்புனான் அந்த சாமுராய். அந்த வீரன் சென்சாயிடம் கேட்டான், மாஸ்டர், எனக்கும் உங்களுடைய தேநீர் விழாவில் பங்கேற்க வாய்ப்பு கொடுக்க முடியுமா? சென்சாய் புன்னகைத்தார். அவர் கூறினார், என்னுடைய நிபந்தனைக்கு நீ ஒத்துக்கொண்டால் என்னுடைய தேநீர் விழாவில் பங்கேற்கலாம். சாமுராய் ஆச்சரியத்துடன், அது என்ன நிபந்தனை? அதற்கு சென்சாய் கூறினார், நீ விழாவுக்கு வர தகுதி பெற மூன்று வாரங்கள் என்னுடைய வீட்டின் தோட்டத்தில் பணியாற்ற வேண்டும். சென்சாயினுடைய நிபந்தனையை கேட்டதும் சாமுராய்க்கு ஒரே ஆச்சரியம். நான் ஒரு சாமுராய், நான் தோட்ட வேலை செய்வதா? இப்படி எண்ணினான். ஆனாலும் உள்ளத்தில் அமைதியை தேடி அலைகிறான் அல்லவா, அதனால் அவருடைய நிபந்தனைக்கு சம்மதித்தான். மூன்று வாரங்கள் அவன் தோட்டத்தில் அமைதியாக வேலை செய்தான். களைகளை வெட்டினான், செடிகளை அழகுபடுத்தினான். தொடர்ந்து இந்த வேலையில் ஈடுபடும் பொழுது அவனுடைய மனதில் அமைதி பரவியது, ஒரு தன்னம்பிக்கையும் பிறந்தது. மூன்றாம் வாரத்தினுடைய முடிவில் சென்சாய் சொன்னார், நாளை காலை தேநீர் விழா. அடுத்த நாள் காலை அன்னைக்கு ஒரு சிறிய அறையில் ஒரு ரம்மியமான ஒரு வாசனை, பச்சை தேயிலை, அங்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவும் இயக்கமும் ரொம்ப மெதுவா நடந்துட்டு இருந்தது. அந்த தேநீரை சுவைக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த சாமுராயோட மனசுல ஒரு நீண்ட மௌனம். சாமுராயோட உள்ளம் மெதுவா நிறைந்து கண்கள் முழுவதும் கண்ணீரால் குளமாகியது.
அந்த விழா முடிஞ்சதும் சென்சாய் கேட்டாரு, இப்போ உனக்கு தேவைப்பட்ட பதில் கிடைத்ததா? அதற்கு சாமுராய் சொன்னான், நான் என்ன தேடினேனோ அது எனக்கு தெரியாது, ஆனால் இன்று என்னை என்னால் உணர முடிந்தது. சென்சாய் அந்த அறையின் சுவரிலே மாட்டப்பட்டிருந்த ஒரு எழுத்து பலகையை பார்த்தார். அதில் எழுதியிருந்தது, மௌனம் பேசும்போது தேநீர் கேட்கிறது. இந்த கதையோட அர்த்தம் என்ன? சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையோட குழப்பங்களுக்கு பதில்கள் பெரிய உரையாடல்ல கிடைக்காது. ஒரு மௌனத்தில், இயற்கையில், எளிமையில், ஒரு சாதாரண சுவைக்குள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை அழகா சொல்லுது. இரண்டாவது கதை, தேநீர் தந்த மரியாதை. ஜப்பான்ல ஒரு மலை கிராமத்துல ஒரு இளம் மாணவன் வாழ்ந்துட்டு வந்தான். அவனுடைய பெயர் ஹரோ. அவனுடைய ஆசிரியர் பெயர் மாஸ்டர் ஹன்சோ. அவர் ஒரு புகழ்பெற்ற தேநீர் கலைஞர். அவர்கிட்ட கல்வி கற்றுக்கிட்டு இருந்தான். ஹரோவுக்கு திறமை அதிகம்தான், ஆனா அவனுக்கு அகந்தையும் சற்று கூடுதலாகவே இருந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய தேநீர் விழா நடத்தப்பட இருந்தது. அரச அரண்மனையில இருந்து ஒரு முக்கிய விருந்தினரை கூப்பிட்டிருந்தாரு மாஸ்டர் ஹன்சோ. அது வேற யாரும் இல்லை, ஒரு வயதான தேயிலை விற்பனையாளர். அந்த தேயிலை விற்பனையாளர் அந்த கிராமங்கள்ல சுற்றி பார்த்து தேயிலை எடுத்து விற்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதர் தான். இது ஹரோவுக்கு ரொம்ப அவமானமா தோணுச்சு. இந்த மாதிரி சாதாரண விற்பனையாளர் ஏன் இந்த விழாவோட சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டிருக்கிறாரு இந்த குரு, இப்படி உள்ளத்துல நினைச்சான். அது அவனுடைய முகத்திலையும் வெளிப்படையாவே தெரிஞ்சுது. தேநீர் விழா ஆரம்பமானது. மாஸ்டர் ஹன்சோ தன்னுடைய முதல் கோப்பையை அந்த வயதான விற்பனையாளருக்கு தான் பரிமாறினாரு. இதை பார்த்ததும் ஹரோவுக்கு ரொம்ப வருத்தம். விற்பனையாளர் மெதுவாக அந்த தேநீரை இழை இழையாக சுவைச்சு குடிக்கிறாரு. அப்படியே குடிச்சுக்கிட்டே கண்கள் மூடிட்டு சொல்றாரு, இதே சுவை நாற்பது வருஷத்துக்கு முன்னால நான் ஒரு மலைக்குள் இருந்து எடுத்து வந்த ஒரு சிறிய இலை பொதி, இப்ப ஒரு கலைஞனோட கையில இது தேநீரா மாறி இருக்குது. அதே பசுமை, அதே அமைதி. அவருடைய அந்த வார்த்தைகள் ரொம்ப எளிமையா இருந்தது. ஆனா எல்லாருடைய உள்ளத்தையுமே அது தொட்டது. ஹரோ மௌனமாக தன்னுடைய நெஞ்சில் ஒரு குற்ற உணர்வுடன் அமர்ந்தான். அந்த குற்ற உணர்ச்சிக்கு வேற எதுவும் காரணம் இல்லை. இவ்வளவு அனுபவசாலியான ஒரு மனிதரை தான் ரொம்ப இழிவா நினைச்சோமே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டான் ஹரோ.
அந்த விழா முடிந்ததும் ஹன்சோ ஹரோவிடம் சொன்னார், ஒரு இலையை சருகாக மாற்றுவது எளிது, ஆனால் ஒரு இலையை தேநீராக மாற்றுவது மரியாதைக்குரிய உண்மையான கலை. இன்று அந்த தேயிலை விற்பதற்காக வாழ்ந்த அந்த மனிதர் அந்த இலையினுடைய வாழ்க்கையை மாற்றியவர். அதாவது தேயிலை இலையை ஒரு தேநீராக மாற்றியவர் என்று கூறினார் ஹன்சோ. அந்த நாள் முதல் ஹரோவினுடைய அகந்தை மாறியது. அவன் ஒவ்வொரு தேநீர் கோப்பையையும் ஒரு மனிதனுடைய உழைப்பும் மரியாதையும் நிறைந்திருக்கிறது என்று உணரத் தொடங்கினான். அன்று முதல் யாரையும் இழிவாக பார்ப்பதை அவன் நிறுத்தினான். இந்த கதையிலிருந்து நாம் உணர்ந்து கொள்வது என்ன? ஒரு தேநீர் கோப்பை அது பார்க்கறதுக்கு சாதாரணமாக தான் இருக்கும். ஆனா அதுக்குள்ள நிறைஞ்சிருக்கிற அந்த தேநீர் கொடுக்கக்கூடிய புத்துணர்ச்சி வேற அளவுல இருக்கும். அதே போலதான் ஒவ்வொரு மனிதனும் வெளிப்புற பார்வைக்கு எளிமையா இருக்கலாம். ஆனா அவன் கடந்து வந்த பாதை, அதிலிருந்து அவனுக்கு கிடைத்த அனுபவங்கள், அது அவனை மாற்றிய விதம், இதெல்லாம் அவனுக்கு ஒரு மரியாதையை கொடுத்திருக்கும். அந்த மரியாதையை நாம் உணர தொடங்கிட்டா நாம் மனிதர்களை மதிக்க பழகி விடுவோம். அதை தான் இந்த கதை அழகாக சொல்லுகிறது. மூன்றாவது கதையின் தலைப்பு லீயின் தேநீர் விருந்து. பண்டைய சீன நாட்டில் ஒரு மலையடி வாரத்தில் அமைஞ்சிருந்த சின்ன கிராமம். அங்க அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு புத்திசாலியான ஞானி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய பெயர் மாஸ்டர் லீ. தத்துவம், வாழ்க்கை நெறிகள், சுய வளர்ச்சி இப்படி எல்லா துறைகளிலும் அவர்கிட்ட ஆலோசனை வாங்கணும் அப்படின்னு மக்கள் முட்டி மோதிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவரிடம் அவ்வளவு எளிதாக பேசிவிட முடியாது. ஒரு நாள் நகரத்திலிருந்து பல்வேறு கல்வி பட்டங்களை பெற்ற மூன்று பேர் அந்த ஞானியை பார்க்கணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. அவர் யார்? நம்மை போல உயர்ந்த கல்வியுள்ளவர்கள் அவரிடம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம்? இப்படிப்பட்ட ஒரு சாதாரண எண்ணத்தோடு தான் அவர்கள் தங்களுடைய பயணத்தை தொடங்கினார்கள். அந்த மூன்று கல்வியாளர்களும் மலையடிவாரத்துல மாஸ்டர் லீயை போய் சந்திக்கிறாங்க. மாஸ்டர் லீ அவர்களை புன்னகையோடு வரவேற்கிறாரு. முதல்ல கொஞ்சம் தேநீர் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டார் மாஸ்டர் லீ. மாஸ்டரே இப்படி கேட்ட பிறகு அவங்க வேண்டாம் நான் சொல்லுவாங்க. உடனே அவர்களும் சரி என்று சொன்னார்கள். அவர் ஒரு சிறிய தேநீர் பானையை எடுத்துட்டு வராரு. முதல்ல ஒரு கோப்பையில் தேநீரை ஊற்ற தொடங்குறாரு. கோப்பை நிரம்பியும் அவர் தொடர்ந்து ஊற்றிக்கிட்டே இருக்கிறாரு. தேநீர் தரையில் சிந்த தொடங்குச்சு. இதைய பார்த்ததும் அந்த மூன்று பேர்ல ஒருத்தனுக்கு எரிச்சல் வந்துருச்சு. அவன் சொன்னா, மாஸ்டர், கோப்பை நிறைந்து விட்டது, ஏன் இன்னும் தேநீர் ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க?
மாஸ்டர் லீ நிதானமாக பதிலளித்தார். நீங்க மூணு பேருமே ரொம்ப அறிவாளிகள். நீங்க ஏற்கனவே எல்லாவற்றையும் தெரிந்து வச்சிருக்கவங்களா இருக்கீங்க. நான் எதை ஊற்ற முயன்றாலும் அது இப்ப வெளியே தான் வரும். எதையாவது கத்துக்கணும்னு நினைச்சா முதல்ல உங்களுடைய கோப்பையை காலி செய்யணும். இப்படி சொன்னார் லீ. இதை கேட்டதும் மூன்று அறிவாளிகளும் திகைத்து நின்றனர். அவர்களுடைய அகந்தை மெதுவாக கரைந்தது. அப்பதான் உண்மையான தேநீர் விருந்தும் ஞான விருந்தும் தொடங்கியது. ஆமா, தங்களுடைய தவறுக்காக மாஸ்டர் லீயிடம் மன்னிப்பு கேட்டு அந்த தேநீர் விருந்தில் கலந்து கொண்டனர் அந்த மூன்று அறிவாளிகளும். இந்த கதை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு என்று சொல்வாங்கல்ல, அதுதான். இந்த உலகம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நாம் கற்றுக்கொள்ள தயாராக இல்லையெனில் அது எதையுமே நமக்கு தராது. உண்மையான அறிவு என்பது ஒரு எளிமையான தாழ்மையான மனதிலிருந்து தான் பிறக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த கதை சொல்லுது. ஜென்புதனில் நாம் இன்று கேட்ட இந்த மூன்று கதைகளும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஜப்பானின் தேநீர் திருவிழா உங்களுக்கும் புத்துணர்ச்சியை கொடுத்திருக்கும். நீங்கள் ஜென் கதை பிரியராக இருந்தால் இப்படிக்கு வானவிலால் வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் இது வரைக்கும் சொன்ன எல்லா ஜென் கதைகளும் ஜென் கதைகள் என்ற தலைப்பில் தனியாக பிளேலிஸ்டில் இருக்குது. இந்த காணொலியை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னாலும் அங்கேயும் லிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், அதிலிருந்தும் சொடுக்கி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். கூடவே அந்த பெல் சிம்பலையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் எப்போ காணொலி போட்டாலும் தெரிய வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.